Hello friends, நம்ம இன்றைக்கி சேலம் பூ மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறோம். இங்கே கிடைக்காத பூக்களே இல்லைங்க. தாமரை பூலேருந்து இட்லி பூ வரைக்கும் எல்லா பூக்களும் கிடைக்குது. ரோஸ்லேயே பாருங்கள் எத்தனை வகையான கலர் இருக்குது. ரோஸாக இருக்கட்டும், செவ்வந்தி பூவாக இருக்கட்டும், இங்கே இல்லாத கலரே இல்லைங்க. இருக்கிற கலர் அனைத்து கலரும் இங்கே சேலம் பூ மார்க்கெட்டில் ஒரே இடத்துல கிடைக்குது. ரோஸ்லேயே பட்டன் ரோஸு, எல்லா வகையான மாலை கட்டுற சாதா ரோஸு, அப்புறம் அட்டை பாக்ஸில் நான் மைசூர் ரோஸு, பெங்களூர் ரோஸுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ரோஸு, எல்லா வகையான ரோஸும் இருக்குதுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ரேட்டுங்களாம். இந்த கலர்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா கலரும் ஒரே ரேட்டு இல்லை, ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு ரேட்டு சொன்னாங்க. சம்மங்கி பூலாம் பாருங்கள், இன்றைக்கி கிலோ 40 ரூபாய்க்கு போயிட்டுருக்குதான். இதெல்லாம் பாருங்கள், சம்மங்கி பூலேயே கட்டி இந்த மாதிரி கலர் பண்ணிக்கிறது. இது வந்துட்டு ஒரு சென்ட்டு பார்த்தீங்கன்னா 30 ரூபா 40 ரூபா அந்த மாதிரி தான். இது கல்யாணத்துக்கு ப்ரைடலுக்காக பயன்படுத்துறது எல்லாமே இருக்குது. இது பாருங்கள், நந்தியாவட்டையிலேயே இந்த மாதிரி கட்டி கலர் கொடுத்து ஒரு சரம் 80 ரூபா 90 ரூபா அந்த ரேட்டுக்கு கிடைக்குமா. கல்யாணத்துக்கு வீட்டில் ஏதாவது விசேஷத்துக்கு சொன்னோமா கூட ஒரு அரை மணி நேரத்தில் நம்மளுக்கு தேவையான கலரில் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நான் மதியானத்துக்கு தான் வந்தேன், அப்பயே இவ்வளோ கூட்டம் பாருங்கள். டெய்லியுமே பூ மார்க்கெட் இருக்குமா, இதை விட காலையில் இன்னும் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. செவ்வந்தி பூவிலேயே இருக்கிற அனைத்து வகையான கலரும் இங்கே இருக்குது பாருங்க. செவ்வந்தி பூவோட ரேட்டு கலருக்கு தகுந்த மாதிரிங்க, 50 ரூபாவிலிருந்து 80 ரூபா வரைக்கும் இருக்குது. ஒரு சில இடத்துல பூவோட ரேட்டு சொல்லியிருக்க மாட்டேன், அந்த இடத்துல ஆள் இல்லைங்க, கூட்டமாக அதிகமாக இருக்கிறதுனால கேட்க முடியல. பாருங்க, ஊசி மல்லி, மரமல்லி, மறி கொழுந்து மருவுன்னு சொல்லுவாங்க, அது கூட இருக்குது பாருங்க. அவ்வளோ வாசமாக இருந்தது. இதெல்லாம் பாருங்க, இந்த ரோஸ்லாம் ஒரு பாக்ஸ் 200 ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு பாக்ஸில் வந்துட்டு 20 ரோஸ் இருக்குங்களாம். தாமரை முட்டையெல்லாம் இருக்குது பாருங்க. அதெல்லாம் ஒரு பூ 5 ரூபாய் ரேட்டுக்கு போயிட்டு இருக்குதுங்களாம்.
இல்லப்பா, ஒன்றும் இல்லை.
இதெல்லாம் மாலை கட்டுற ரோஸுங்க. இது எல்லா கலருமே மாலை கட்டுறது தான். கிலோ 100, 150, 200 அந்த மாதிரி ரேட்டுக்கு போயிட்டுருக்குது. தனித்தனியாக பிரித்து வச்சுருக்குறாங்க. நம்ம ஒட்டுக்காக கேட்டனாலும் அவங்க எல்லாம் கலந்து போட்டு கொடுக்குறாங்க. இது பாருங்க, நாட்டு ரோஸு. நாட்டு ரோஸ்லேயே செகப்பு ரோஸு. இதெல்லாம் கிராமத்து பக்கம் அதிகமாக இருக்கும். இது கூட கிடைக்குது. மாலையெல்லாம் 80 ரூபாயிலிருந்து ஒவ்வொரு மாலையும் ஒவ்வொரு ரேட்டுங்களாம்.
இதெல்லாம் பாருங்கள், இட்லி பூ சிகப்பு கலரு. இந்த இடத்துல பன்னீர் ரோஸ் வித்துருச்சு. இதெல்லாம் பாருங்கள், கலர் கலராக ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம், அழகழகாக இருக்குது. எல்லாம் ரெடிமேட் ஜடமட்டை. கனகாமர, பாரிஜாதம். பாரிஜாதம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் 2 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்களாம். பட்டன் ரோஸு குண்டு மல்லி ஊசி மல்லியில் வச்சு கட்டுறது. இது கிலோ 250 ரூபாங்களாம். அரளி 40. கோழி கொண்டையெல்லாம் பாருங்கள், ஒரு சென்ட் அப்படியே ஒரு கட்டு வந்துட்டு 40 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்களாம். காலையில் 50 ரூபாயாக விற்றோம், இப்போ 40 ரூபான்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான கலர்லேயும் வேணும்னா உடனடியாக ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இவர் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறது வந்துட்டு ஒரு பீஸ் 40 ரூபாய் சொன்னாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends.